ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மீன ராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே ஜென்ம சனியாக நிற்கின்றார். ராசிநாதன் நான்கிலே இருக்கின்றார். அவருடைய பார்வை எட்டு பத்து பன்னெண்டாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. ஜென்ம ராசியில் இருப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். இருந்தாலும் ராசிநாதன் சற்று சாதகமாக இருப்பதினாலும் அவருடைய பார்வை பன்னெண்டாம் வீட்டிற்கும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகுக்கும் கிடைப்பதனால் பலவிதமான நன்மைகள் உண்டாகிறது. ஜென்ம சனி இருந்தாலும் சுபரான வீடு குருவினுடைய வீடு என்பதால் பெரிய அளவில் சங்கடம் இருக்காது. குறிப்பாக முதல் சுற்று ஏழரை சனி நடப்பவர்களுக்கு சற்று இருக்கத்தான் செய்யும். முப்பது வயதிற்கு மேல் இரண்டாம் சுற்று ஏழரை சனி இருப்பவர்களுக்கு பெரிய அளவில் பாதிக்காது. பலவிதமான நன்மைகளும் பலவிதமான அனுபவங்களும் இருக்கும். ஆனால் உடல் சட் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையும் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் ராசிநாதன் சாதகமாக இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலனான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு பேர் புகழுக்கு குறைவு இருக்காது. அதற்கு அடிப்படை காரணம் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழு கூடிய புதன் நாளிலே ஆட்சி பெறுவார். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி பெறுவதனால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் முதலில் சொன்னது போல ஜென்ம சனியால் ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். குறிப்பாக நீங்கள் இந்த மாதமும் சரி வரக்கூடிய மாதங்களும் சரி புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், எந்த காரணத்தை மட்டும் பண விஷயத்தில் நூறு சதவீதம் எச்சரிக்கையாக இருக்கவும், செய்கின்ற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் போதும், அதுவே போதும். புதிய முயற்சிகளும் புதிய நபர்களையும் யாரையும் நம்பக்கூடாது. எந்த விஷயத்திலும் பணத்தை பண விஷயத்தில் நூறு சதவீதம் நீங்கள் உங்களை சுற்றி ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு அந்த வட்டத்தை மீறாமல் இருக்க வேண்டும். அதுதான் ஜென்ம சனியிலிருந்து எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் இருந்து நீங்கள் தப்பிப்பதற்குண்டான வழியாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் செவ்வாய். அவர் கடந்த சில மாதங்களாக ஐந்திலே நீசமாக இருந்தார். அந்த நீசம் தெளிந்து அவர் இந்த முறை ஆறுக்கு வர இருக்கின்றார். ஆறில் இரண்டாம் வீட்டு அதிபதி வரலாமா என்றால் இயற்கை பாப கிரகமான செவ்வாய் வரலாம். அவருக்கு பிடித்த வீடான சிம்மத்தில் நட்பு வீட்டில் இருக்க இருக்க போகின்றார். அது மட்டும் இல்லாமல் தான் வீட்டிலிருந்து ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஆறாம் எட்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் வரும். குடும்பத்தில் ஒரு சில சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இன்னொரு விஷயம் என்னவென்றால் கும மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் வீட்டை ஒன்பது கூடிய செவ்வாயை பார்க்கின்றார். பத்தாம் வீட்டு அதிபதி குரு பகவான் பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். ஆக தர்ம கர்மாதிகளுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டுக்கு ஒன்பது கூடியவருக்கும் பத்தாம் வீட்டிற்கு பத்து கூடிய குரு பார்வை கிடைப்பதினால் அதுவே உங்களை கவசம் போல் இந்த மாதம் முழுமையாக காப்பாற்றக்கூடிய அமைப்பு என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் தேதிக்கு பிறகு ஆறிலே பயிற்சி ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறிலே பயிற்சி பயிற்சியாவதால் தனப்பிராப்தியும் குடும்பத்து சுப நிகழ்ச்சிகளும் கட்டாயம் நடக்கும் என்பது தெளிவு. இந்த ராசிக்கு மூணு கூடியவர் சுக்கிர பகவான். அவர் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் ஆரம்பத்திலே மாத ஆரம்பத்திலே இருப்பதினால் இளைய சகோதர சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வரலாம் அல்லது அவரிடத்தில் விரோதமும் வரலாம். நிச்சயமாக நீங்கள் அவரிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சங்கடங்கள் வரலாம். இது ஆறாம் தேதிக்கு பிறகும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகும் நிலைமை மாறும். அதன் பிறகு இளைய சகோதரர் மூலமாக முழு ஒற்றுமை கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும், புதிய நண்பருடைய தொடர்பும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் ஒரு சிலருக்கு லாப பயணங்களாகவும் அமைவதற்கு வா வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் இளையவர்கள் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே மூன்றிலும் ஆறாம் தேதிக்கு பிறகும் அவர் நாளிலும் ஆட்சி பெறுவார். அப்போது உங்கள் ராசிநாதனும் நாளிலே இருப்பார். நான்காம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் மீனராசிக்கு ஜென்மசனியிலும் ஒரு ஆதரவான விஷயம். நான்காம் வீடு மிக பெரிய அளவிலே வலிமை அடைகின்றது. அதனால் உடல் ஆரோக்கியம், வீடு வண்டி வாசல் வாங்குவது விற்பது, இடப்பெயர்ச்சி, தாயினால் லாபம், படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஜென்மசனி நடந்தாலும் புதனும் குருவும் சாதகமாக இருப்பதினால் படிப்பில் படிப்பில் சாதனை படைப்பார்கள். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஆறு கூடிய சூரியனும் அங்கு சேர்வதினால், நான்கிலே சேர்வதினால் சொந்த ஜாதகத்தில் நான்காம் வீட்டுக்கு சாதகமற்ற பலன்கள் இருப்பவர்கள் நிச்சயமாக உடல் நலத்தில் கவனமும் தேவைப்படும். தன்னுடைய தாய்மார்கள் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது சாதகமாக இருந்தால் சுப செலவோ இல்லை என்றால் வைத்திய செலவுகளோ வரலாம். காரணம், ஆறாம் வீட்டதிபதி சூரியன் நான்காம் வீட்டில் சேர்வது என்பது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் ராசிநாதனுக்கு அவர் நட்பு கிரகமாக இருந்தாலும் ஆறாம் வீடு என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்ற சாதகமாக இருந்தால் அத்தனையும் நான்காம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்களாக அமையும். பலருக்கு இந்த மாதம் இடப்பெயர்ச்சிகளும் குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்விக்காக வெளியூர்களுக்கோ அல்லது சில வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். தொழில் செய்கின்றவர்களும் வேலையில் இருப்பவர்களுக்கும் பணிமாற்றத்தின் மூலமாக பத்தாம் வீட்டை நாளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பத்தாம் வீட்டை பார்ப்பதினால் தொழிலுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம் என்பது தெளிவு. ஆக எது எப்படியோ இருந்தாலும் ஆறாம் தேதிக்கு பிறகு நான்காம் வீட்டின் மூலமாக மீனராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் ஆரோக்கியம் உட்பட பலவிதமான நல்ல விஷயங்களும் தொழில் மேன்மையும் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஐந்திலே இருந்து நீச செவ் நீச செவ்வாய் ஆறுக்கு பெயர்ச்சியாகிவிட்ட பிறகு ஐந்தாம் வீட்டின் மூலமாக சந்திரனை வைத்து பார்க்கும்போது பிள்ளைகள் வகையில் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. காரணம், ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே புதன், உங்களுடைய ராசிநாதன் குரு, சூரியன் இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. அது அவரவர் வயதிற்கேற்ற சுபவீரியங்களாக அமையும். இளையவர்களாக இருந்தால் படிப்பு, திருமணம், வாலிபம் வயதாக இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களோ அல்லது வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய காரணத்திற்காக நீங்கள் பணத்தை ச கடன் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுக்கலாம். ஆக மீனராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சுபவிரயம் குறிப்பாக பிள்ளைகள் வகையில் இருக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சூரியன், ஆறிலே கேது இருக்கின்றார். அது ஒரு அற்புதமான அமைப்பு. ஆறாம் வீட்டு கெடுபலங்களை முற்றிலுமாக உங்களுக்கு விலக்கி நன்மையை தருவார். ஆறாம் தேதிக்கு பிறகு ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாயும் ஆறிலே சேர்ந்து இருப்பதினால் ஆறாம் வீடு கெட் கெடுபலங்கள், போட்டி பொறாமை, வம்பு வழக்குகள், சங்கடங்களாம் முற்றிலுமாக உங்களை சுற்றி இருந்தாலும் உங்கள் கிட்டே வராமல் உங்களை பாதுகாக்க பாதுகாப்பாக காக்கும் என்பது இதனுடைய பலன்களாக அமைகின்றது. மீனராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்திலே மூன்றிலும் பிறகும் அவர் நான்கிலே ஆட்சி பெறுகின்றார். தான் வீட்டிற்கு அவர் பத்திலே இருப்பதினாலும் ராசிநாதன் குருவுடன் இருப்பதினாலும் ஏழாம் வீடும் இந்த மாதம் உங்களுக்கு பலமடைகின்றது.
கடந்த காலத்தில் கணவன் மனைவிக்குள் சங்கடங்களோ கருத்து வேறுபாடுகளோ அவர்களால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ தேவையற்ற சங்கடங்களோ இருந்தால் அதெல்லாம் இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு முழுமையாக மறைந்து சுபிட்சங்கள் கூடும். பணியில் இருப்பவர்களுக்கு ப ஆணோ பெண்ணோ வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வரும், இடமாற்றங்கள் வரும், பண வரவு அதிகமாக கூடும். அதே வேளையில் சுபவீரிய செலவுகளும் கூடும். காரணம், உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடிய சூரியன் பதினைஞ்சாம் தேதி பிறகு சேர்க்கை, ஏழாம் வீட்டிற்கு விரையாதிபதியான சூரியன் சேர்க்கை என்பதால் சுபவீரியங்களும் வரும். ஆனாலும் வருமானத்திற்கும் சந்தோஷத்திற்கும் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ஜென்ம சனி நடந்தாலும் ஏழாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால், களத்திரக்காரன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மீனராசிக்காரர்களுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் கட்டாயம் உண்டாகும். யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு அத்தனையும் வரக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுபவீரியங்களாக இருக்கும். சொந்த ஜாதகத்தில் சொந்த ஜாதகத்தில் சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் சனியினுடைய பார்வையால் அத்தனையும் வீண் விரய செலவும் வைத்திய செலவும் தேவையற்ற விரய செலவும் வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இருவேறு ப பலன்களாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சாதகம் இருந்தால் சாதகமாக இருந்தால் ஏழாம் வீட்டு அதிபதி நான்கிலே ஆட்சி பெற்று குருவுடன் இருப்பதினால் அத்தனையும் சாதகம். சாதகம் இல்லை என்றால் ஏழாம் வீட்டிற்கு விரையாதிபதியான சனியினுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு கிடைப்பதால் அத்தனையும் தேவையற்ற விரய செலவு என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ராசிக்கு எட்டுக்குடைய சுக்கிரன் தான் வீட்டில் அவரே நேரடியாக பார்ப்பதினாலும் குருவினுடைய பார்வையும் வழங்குவதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக அசிங்கம், அவமானம், சங்கடம், விபத்து போன்ற பலன்கள் மாறி ரெண்டாம் வீட்டு அதிபதியை அவரே எட்டாம் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், தனப்பிராப்தி, ஏதோ ஒரு வகையில் ஒரு சிறிய அதிர்ஷ்டமோ பெரிய அதிர்ஷ்டமோ ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதும் நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய செவ்வாய் அவர் ஆரம்பத்தில் ஐந்திலே நீச்சம், ஆறாம் தேதிக்கு பிறகு நீச்சம் தெளிந்து அவர் நான்காம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் தான் வீட்டை தானே பார்ப்பதினால் பாக்கியங்கள் கூடும். பிதற்காரகன் சூரியனுக்கும் குரு சம்பந்தம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் இருப்பதினால் தந்தையாலும் தந்தையர்களாலும் நன்மைகள், குலதெய்வத்தினுடைய மூலமும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தால் பலவிதமான நன்மையான பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒன்பது குடையவர் ஒன்பதை பார்ப்பது அவர் பாபகிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு அவர் ஒன்பது குடையவர் என்பதால் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் வந்தே தீரும் என்பதும் அதன் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் லாபங்களும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்து குடையவர் குரு பகவான். அவர் கடந்த காலத்தில் பத்துக்கு ஆறிலே இருந்ததால் தொழில் பேரளவிலே நடந்தது. வரவுகள் இல்லாமல் பய படுபயங்கரமாக மீன ராசிக்காரர்கள் சங்கடப்பட்டார்கள். இனி அந்த சங்கடம் உங்களை விட்டு விலகும். பணியில் இருப்பவர்களும் மிக சிரமத்துக்கு ஆட்பட்டார்கள். அந்த சங்கடமெல்லாம் ஜென்ம சனியாக இருந்தாலும் பத்தாம் வீடு வலிமையை அடைவதால் அந்த சங்கடங்களெல்லாம் தகர்ந்துவிடும். தான் வீட்டை நாளிலிருந்து நேரடியாக பார்ப்பதினாலும் பத்தாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதியான சூரியன் புதனும் சேர்ந்து பார்ப்பதினால் மிக பெரிய அளவிலே பத்தாம் வீடு பலமடைகிறது. பலருக்கு பதவி உயர்வு வரலாம், இடமாற்றங்கள் வரலாம். தொழிலதிபர்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் தொழிலில் ஓரளவுக்கு வளர்ச்சியை நோக்கிய உங்களுடைய தொழில்கள் கட்டாயம் போகும் என்பது தெளிவு. பலருக்கு இடமாற்றங்கள் வரலாம். அந்த இடமாற்றங்களை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். எதிர்காலத்தில் அது நல்ல மாற்றங்களாகவும் முன்னேற்றமாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூட சனி பகவானே இருக்கின்றார்.
அவர் உங்களுடைய ராசியில் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்ப செலவுகளுக்காக மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் வரக்கூடிய செலவுகளாக அமையும் என்பதும் தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடையவரும் சனி பகவான் இருப்பதினால், உங்கள் ராசியில் இருப்பதினால், பன்னெண்டாம் வீட்டில் ராகு இருந்தும் குரு பகவான் பார்வை இருப்பதினால் ஓரளவுக்கு செலவுகள் கட்டுப்படும், பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது என்பதே உண்மையாகும். ஆக மீன ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உங்களுடைய ராசிநாதன் பலத்தாலும் புதனுடைய பலத்தாலும் செவ்வாயினுடைய மாற்றத்தால் ஒரு சில நன்மைகள் பெரிய அளவிலே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் முதலில் சொன்னது போல ஜென்ம சனி என்பதால் புதிய முயற்சியை தவிர்க்கவும். பணத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த மாதம் ஒரு வெற்றி மாதமாகும். பயனுள்ள தொழில் முறையிலும் வேலையில் இருப்பவர்களுக்கும் பயனுள்ள மாதமாகவும் அமையும் என்பது உண்மையாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலில் மண்ணாலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.